கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் மணலூர்பேட்டை அருகே அமைந்துள்ள ஆதித்திருவரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு செல்லும் முக்கிய சாலை பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாமல் உள்ளது. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ரங்கநாத பெருமாள் கோயிலாக விளங்கும் இந்த கோயிலுக்கு செல்ல சித்தாமூர் மற்றும் கள்ளிப்படி கிராமங்களுக்கு இடையே உள்ள சுமார் 200 மீட்டர் தூர தார் சாலை மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகிறது. இந்த சாலை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தும் பிரதான பாதையாகவும் எம்எல்ஏ, அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் வருகை தரும்போது பயன்படுத்தப்படும் வழியாகவும் உள்ளது. ஆனால் இந்த சாலை கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்டதா அல்லது நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்டதா என்ற குழப்பம் காரணமாக பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. இதனால் ஆதித்திருவரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு எதிர்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வரும் 2026 ஜனவரி 28 புதன்கிழமை நடைபெறவுள்ள கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பல கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சாலை சீரமைக்கப்படாத பக்தர்களிடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு இந்த 200 மீட்டர் தார் சாலையை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்களும் பக்தர்களும் கோரிக்கை விட்டுள்ளனர். எம். நகர்வலம்.